Hello friends, welcome back Speed News channel. எனக்கு இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மிக மிக எச்சரிக்கையான ஒரு விஷயத்தை தான் இப்போ இந்த வீடியோவில் நாம் தெரிந்து கொள்ள போகிறோம். அது என்ன எச்சரிக்கையான விஷயம் அப்படிங்கிறது தம்ப்நெயிலே பார்த்துருப்பீங்க. அதாவது வரக்கூடிய மார்ச் 25ஆம் தேதி மிக எச்சரிக்கையான நாளுங்க. அன்றைய நாள் தமிழ் மாதம் வந்து சோபக்கிரத ஆண்டு 12வது மாதமான பங்குனி மாதத்துடைய மிக முக்கியமான 12ஆம் நாள். அதே போல் அன்று கிழமை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், திங்கக்கிழமை. அன்றைய நாள் வரக்கூடிய திங்கக்கிழமை சாதாரணமாக வரக்கூடிய திங்கக்கிழமை கிடையாது. மிகவும் எச்சரிக்கையான ஒரு திங்கக்கிழமை என்று சொல்லலாம். அப்படி என்ன எச்சரிக்கையான திங்கக்கிழமைன்னு கேட்குறீங்களா? அன்றைய திங்கக்கிழமை பங்குனி மாத பௌர்ணமி, பங்குனி மாத உத்தரமானது வருது. இது ரெண்டும் சேர்ந்து வரக்கூடிய நாள் அன்னைக்கு ஹோலி பண்டிகையானது இந்தியாவில் கொண்டாடப்படுது. அதே போல் இந்த நாள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், 100 ஆண்டுகளுக்கு பிறகு வரக்கூடிய நாள். 100 ஆண்டுகளுக்கு பிறகு வரக்கூடிய நாள்லாம் அப்படி என்ன 100 ஆண்டு? வருட வருடம் வந்து வரும் தானே, இது என்ன 100 ஆண்டு அப்படின்னு நீங்கள் கேட்கலாம். 100 ஆண்டுக்கு பிறகு இந்த நாளில் இந்த ஆண்டுடைய முதல் கிரகணமானது நடைபெறுது. ஸோ வானத்தில் அவ்வப்போது பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஒரு முக்கிய நிகழ்வு வந்து நடைபெறும். அது வந்து இயற்கையாகவே நடைபெறக்கூடிய ஒரு விஷயம். அதுதான் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் கிரகணம் என்று அழைக்கப்படும். ஸோ ஒரு ஆண்டுக்கு 4 கிரகணங்கள் மொத்தம் நடைபெறும். 2 சந்திர கிரகணம், 2 சூரிய கிரகணம். இப்படி நடைபெறக்கூடிய அந்த கிரகணத்தில் இந்த ஆண்டு முதலாவதாக நடைபெறக்கூடிய கிரகணம் தான் வரக்கூடிய மார்ச் 25ஆம் தேதி திங்கட்கிழமை பங்குனி உத்தர நாளில் வருது. ஸோ பங்குனி உத்தர நாளில் வரக்கூடிய இந்த சந்திர கிரகணம் 100 ஆண்டுகளுக்கு பின்னாடி வருது. ஸோ 100 ஆண்டுகளுக்கு முன்னாடி தான் வந்து இதே நாளில் கிரகணமானது வந்தது. அதற்கு பிறகு இந்த ஆண்டு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் வருது. இந்த சந்திர கிரகணத்தின் போது விளைவுகள் வந்து அதிகமாகவே இருக்கும். காரணம் என்னன்னா, கிரகணம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் ரத்த நிறமாக இந்த டைம் வருது. அதாவது ரத்த நிற சந்திர கிரகணமாக வருது. ஸோ ரத்த நிற சந்திர கிரகணம்னா என்னங்கிறது ஆல்ரெடி வீடியோ வந்து போட்டிருக்கேன். அதை பார்க்கலாம், நம்ம சேனலுக்குள்ளே போய் செக் பண்ணி பாருங்கள், வீடியோ இருக்குது. அதில் கிளியராக வந்து சந்திர கிரகணத்தில் ஏன் ரத்த சந்திர கிரகணம் அப்படின்னு நான் சொல்கிறேங்கிறது நீங்கள் தெரிஞ்சுக்க முடியும். ஸோ இந்த வீடியோவில் நான் தம்ப்நெயிலில் யூஸ் பண்ணது போல் இந்த கிரகண விளைவுகள்லேருந்து தப்பிக்க ஒரு 3 பொருளை பயன்படுத்தணும் அப்படிங்கிற மாதிரி கான்செப்ட் வந்து நான் சொல்லியிருக்கேன் தம்ப்நெயிலில். ஸோ தம்ப்நெயிலில் சொன்னது போல் எந்த 3 பொருட்களை கிரகண நேரத்தில் நாம் உபயோகிக்க வேண்டும், அது உபயோகிக்கிறதுனால கிரகணத்துடைய தாக்கத்திலேருந்து நாம் தப்பிக்க முடியுமா அப்படிங்கிறத தான் இப்போ இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். ஸோ வீடியோ ரொம்பவே யூஸ்ஃபுல்லாகவும் ரொம்பவே இன்ட்ரெஸ்டாகவும் இருக்கும். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பார்த்து என்ன பொருள் அப்படிங்கிறத டீட்டெயில்டாக தெரிஞ்சுக்குங்க.
பொதுவாக கிரகணங்கிறது பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இயற்கையாக நடைபெறக்கூடிய ஒரு நிகழ்வாக இருந்தாலும் இதனுடைய தாக்கம் ரொம்பவே பயங்கரமாக இருக்கும். ஏன்னா கிரகணம் நடைபெறக்கூடிய நேரத்தில் ஒரே நேர்கோட்டில் எல்லா கிரகங்களும் சந்தித்து தங்களுடைய இயல்பை வந்து மாற்றி செயல்படும். இப்போ நாமளே நார்மலாக மனுஷங்களாக இருக்கிறோம். நம்மளுடைய வாழ்க்கையில் இயல்பான வாழ்க்கையில் இருக்கும்போது பிரச்சனை இருக்காது. இயல்புக்கு மீறி ஏதாவது பண்ணும்போது அது ஆட்டோமேட்டிக்காக பிரச்சனையை ஏற்படுத்தும். அதே போல தான் கிரகண நேரத்துலையும் கிரகங்கள் சாதாரணமாக இருக்கும்போது பிரச்சனை ஏற்படுத்தாது. ஆனால் கிரகணம் நடக்கக்கூடிய நேரத்தில் பிரச்சனையை தாறுமாறாக ஏற்படுத்தும். அதனால தான் கிரகணங்கிறது ரொம்ப ஆபத்தானது அப்படிங்கிறது ஆதி காலத்திலிருந்து இப்போ வரையும் சொல்கிறாங்க. ஸோ கிரகண நேரத்தில் இதை பண்ணக்கூடாது அதை பண்ணணும் அப்படிங்கிறது நிறைய வரையறுக்கப்பட்டிருக்கு. ஜோதிட ரீதியாகவும் சரி, ஆன்மீக ரீதியாகவும் சரி, அறிவியல் ரீதியாகவும் சரி, கிரகணங்கிறது ஒரு ஆபத்தான விளைவை ஏற்படுத்தும் என்று நிரூபிக்கப்பட்டிருக்கு. அதனால் கிரகணத்தை மட்டும் சாதாரணமாக நினைக்கக்கூடாது. அதுவும் கர்ப்பிணிகள்லாம் வந்து கிரகண டைமில் ரொம்பவே கவனமாக இருக்கணும். கர்ப்பிணிகள் என்ன மாதிரியெல்லாம் கவனமாக இருக்கணும் அப்படிங்கிறது நான் வீடியோ போட்டிருக்கேன். அதெல்லாம் பார்க்கலாம், நம்ம சேனலுக்குள்ளே போய் செக் பண்ணி பாருங்கள், வீடியோ இருக்குது. சரி வாங்க, இப்போ இந்த வீடியோவில் சந்திர கிரகணம் 2024 சுப காரியங்களுக்கும் அவற்றில் பயன்படக்கூடிய சில விஷயங்களும் பார்க்கலாம். அதாவது இந்த கிரகணத்தில் சுபகாரியங்களாக நம்ம வாழ்க்கையை மாற்றுவதற்கு நாம் ஒரு 3 பொருட்கள் வந்து பயன்படுத்தணும். அந்த 3 பொருட்கள் என்ன அப்படிங்கிறத இப்போ இந்த வீடியோவில் வந்து டீட்டெயிலாக பார்க்கலாம். பொதுவாக வேத ஜோதிடத்தில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், கிரகணத்திற்கு அதிக முக்கியத்துவமானது கொடுக்கப்படுகிறது. அதே போல் இந்த கிரகண நேரத்தில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ராகு கேது சூரியன் சந்திரன் இடையேயான பகையுடைய கதை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் சொல்லப்படுது. அதாவது ஜோதிட ரீதியாக பார்க்கும்போது இந்த கிரகங்களுக்கு இடையான பகையை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் கதையாக கிரகண சம்பவத்தின் பின்னணியில் கூறப்படுகிறது. அந்த கதையை வந்து நான் அடுத்து வரக்கூடிய வீடியோவில் ஷேர் பண்ணுறேன். ராகு கேது சந்திரன் சூரியன் இவங்க எல்லாத்துக்கும் என்ன பகைங்கிறத அதில் நான் ஷேர் பண்ணுறேன். இப்போ ஆண்டுடைய முதல் சந்திர கிரகணம் 2024 மார்ச் 25 அன்னைக்கு நிகழப்போகுது. இன்னும் ஒரு 10 நாட்கள் கூட இல்லை, கம்மியாக தான் இருக்குது. இந்த ஆண்டுடைய முதல் சூரிய கிரகணம் சைத்திர அமாவாசை என்று நிகழும். ஸோ ஜோதிடர்கள் கூற்றுப்படி பூமிக்கும் சந்திரனுக்கும் இடையில் சூரியன் வரும்போது சந்திர கிரகணம் ஏற்படுகிறது. ஸோ இந்த கிரகணத்தின் போது பூமியில் ராகுவின் கோபம் அதிகரித்து அதன் அசுப பலன்கள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் எங்கும் காணப்படுகிறது. பொதுவாக மக்கள் கிரகணத்தின் தீய விளைவுகளை தவிர்க்க பல வழிமுறைகளை வந்து பயன்படுத்துகிறோம். அந்த காலத்தில் வாழ்ந்த முன்னோர்கள் பயன்படுத்தி பலனடைஞ்சிருக்காங்க. அதை தான் இப்போ இந்த வீடியோவில் வந்து சொல்ல போகிறேன். ஒரு வருடத்துக்கு சுமார் 4 கிரகணங்கள் வந்து நிகழ்கிறது. அவற்றில் 2 சூரிய கிரகணங்கள் மற்றும் மற்ற 2 சந்திர கிரகணங்கள். ஸோ சந்திர கிரகணம் முடிந்து 9 நேரம் கழித்து சூத காலமானது தொடங்குகிறது. சனதன தரம்படி சந்திர கிரகணத்தின் எதிர்மறை விளைவுகளிலிருந்து தங்களை தற்காத்து கொள்ள இந்த காலகட்டத்தில் மக்கள் இந்த சடங்குகள் மற்றும் இந்த விஷயங்கள்லாம் ஃபாலோ பண்ணணும். மிகவும் பிரபலமான மற்றும் புனிதமான நடவடிக்கைகளில் ஒன்று துளசி இலைகள். ஸோ துளசி இலைகளை அனைத்து உணவகங்கள் மற்றும் பானகங்களில் இந்த நாள் அன்னைக்கு பயன்படுத்தணும். இதனால் சந்திர கிரகணம் இந்த விஷயங்களில் பாதிக்காது. ஆனால் துளசி மட்டும் இல்லாமல் சந்திர கிரகணத்தின் தீய விளைவுகள்லேருந்து உங்களை பாதுகாத்துக்கொள்ள மற்ற மங்களகரமான நடவடிக்கைகளை அல்லது விஷயங்கள் உள்ளன என்பது உங்களுக்கு கண்டிப்பாக வந்து தெரியலனா இந்த வீடியோவில் தெரிஞ்சு அதையும் இந்த கிரகண டைமில் ஃபாலோ பண்ணுங்கள். ஸோ இந்த வீடியோவில் அந்த விஷயங்களை பற்றி தான் விரிவாக நான் ஷேர் பண்ண போகிறேன். அதை தான் இப்போ இந்த வீடியோவில் வந்து தெரிந்து கொள்ள போகிறீங்க. ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பார்த்து என்னங்கிற தாள்களை வந்து இந்த வீடியோவில் வந்து தெரிந்து கொள்ளுங்கள். வாங்க, சந்திர கிரகணத்தில் வந்து துளசி தவிர வேறு சில பொருட்களும் பயன்படுத்த வேண்டியது இருக்குது. அதுவும் மங்களகரமான விஷயங்களுக்காக, அதாவது கிரகண விளைவுகள்லேருந்து தப்பிப்பதற்காக. அதெல்லாம் என்னென்னங்கிறத இப்போ பார்க்கலாம் வாங்க. ஃபஸ்ட்டு வந்து துர்வா புல் வந்து கிரகண டைமில் பயன்படுத்தணும்னு சொல்லப்பட்டிருக்கு. சந்திர கிரகணத்தின் போது துர்வா புல் வந்து கட்டாயம் பயன்படுத்தணுங்க. இது ஒரு வகையான புல்ங்க. சனாதன தரத்தில் எல்லா பிரார்த்தனைகள்லையும் மங்கள காரியங்கள்லையும் இருக்கிறது இந்த புல். துர்வா புல் சந்திர கிரகணத்தின் போது தீய விளைவுகள்லேருந்து நம்மளை பாதுகாக்கக்கூடிய சிறந்த விஷயங்களை ஒன்றாக கருதப்படுகிறது. அதனால தான் கிரகணம் நிகழக்கூடிய முன்பு உணவு மற்றும் நீங்கள் வைத்திருக்கக்கூடிய எல்லா பொருட்கள்லையுமே இதை போடுங்கன்னு சொல்லப்படுது. உணவு மற்றும் பானகங்களில் இதை வைக்கணும். அது மட்டுமின்றி சிலையை பாதுகாப்பாக வைக்க கோவில்களில் துர்வை வைத்திருக்கிறாங்க. சூரிய மற்றும் சந்திர கிரகணத்தின் போது வளிமண்டலத்தில் எதிர்மறை மற்றும் தீங்கு விளைவிக்கக்கூடிய ஆற்றல் இருக்குது. எனவே இவை அனைத்தையுமே தவிர்ப்பதற்கு நம்மை பாதுகாத்து கொள்ளவும் தான் இந்த துருவ புல்லானது அனைத்து உணவு மற்றும் பானகங்களில் வைக்கணும்னு நான் சொல்கிறேன். ஏனெனில் இது மங்களகரமானதாக கருதப்படுகிறது. கிரகணத்திற்கு பிறகு துருவப்புல் இல்லாத எந்த ஒரு உணவும் மாசுபட்டதாக கருதப்படுகிறது. மேலும் அதன் தீங்கான விளைவு நபருடைய ஆரோக்கியத்தில் காணப்படும். அதனால் தயவு செய்து இதை வைக்க மறந்துடாதீங்க. அதுக்கப்புறமா ரெண்டாவதாக நாம் பயன்படுத்த வேண்டிய பொருள் என்னன்னா எள் விதைகள். ஜோதிட சாஸ்திரத்தின்படி கிரகணம் நிகழும் போதெல்லாம் சுற்றுப்புறத்தில் பல எதிர்மறை ஆற்றல்கள் எழுகிறது. அதனால் தீமைகள் மற்றும் தீய சக்திகள்ல இருந்து பாதுகாக்க மக்கள் தானம் செய்வதை நம்புறாங்க. நன்கொடை பூர்வீக மக்களுக்கு நேர்மறை மற்றும் அமைதியை கொண்டு வருவதாக நம்புறாங்க. ஸோ ஜோதிட சாஸ்திரத்தின்படி சந்திர கிரகணத்தின் போது ராகு மற்றும் கேதுவை சாந்தப்படுத்த எள், அப்படி இல்லைனா எள்ளெண்ணெய், நிலக்கரி, கருப்பு ஆடைகள் இந்த மாதிரி இருக்கக்கூடிய பொருட்களை கிரகணத்திற்கு முன்பு தானம் செய்ய வைத்து கிரகணம் முடிந்ததும் அதை ஸ்தானம் மற்றும் பூஜைக்கு பிறகு ஏழைகளுக்கு தானம் செய்யணும். அதாவது கிரகணத்திற்கு முன்பு தானம் செய்யறதுக்கு நாம் அதை எடுத்து வைத்து கிரகணம் முடிந்ததுக்கு பின்னாடி நாம் ஸ்தானம் செய்து பூஜையை வந்து வீட்டில் செய்து அதை ஏழைகளுக்கு தானமாக இப்போ நான் சொன்னதை கொடுக்க செய்யணும்.
எள் விதைகள் மிகவும் மங்களகரமானதாக கருதப்படுகிறது. இது ராகு கேது இரண்டையுமே அமைதிப்படுத்துகிறது மற்றும் தேவையற்ற பிரச்சனைகளிலிருந்து விடுபட்டு பூர்வீக வாசிகளுக்கு நமக்கு உதவுகிறது. மேலும் நம்ம வாழ்க்கையில் அனைத்து வகையான எதிர்மறை ஆற்றலையும் அகற்றுகிறது. அதனால் மறக்காமல் இந்த பொருளை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், தானம் பண்ணுங்க. ஸோ தானம் பண்ணுறது ரொம்பவே சிறந்தது, மிஸ் பண்ணிடாதீங்க. அடுத்ததாக மூன்றாவதாக பயன்படுத்த வேண்டிய பொருள் என்னென்னா கங்கஜல்ங்க. சனதன் தரத்தில் கங்கஜல் மிகவும் தூய்மையானதாகவும் அமைதியானதாகவும் கருதப்படுது. அதனால தான் கிரகணத்தின் போது கங்கஜல் பயன்படுத்துவது மிகவும் மங்களகரமானதாக நம்பப்படுது. கிரகணத்திற்கு பிறகு கங்கஜல் கலந்த நீரில் நாம் குளித்தால் தீமைகள் மற்றும் எதிர்மறைகள் நீங்கும். உடல் மற்றும் மன தூய்மைக்கு கிரகணத்திற்கு பிறகு குளிப்பது அவசியம். சிலர் உங்கள் வீடுகள் முழுவதையும் கங்கஜல் மூலம் சுத்தப்படுத்தலாம். இந்த கங்கஜல் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நீங்கள் நாட்டு மருந்து கடைகளில் கேட்டிங்கன்னா கிடைக்கும். ஸோ கிடைக்கக்கூடிய இதை வாங்கி நீங்கள் கிரகணத்திற்கு முன்பு வைத்துக்கோங்க. கிரகணம் முடிஞ்சதுக்கு பின்னாடி நீரில் கலந்து நீங்களும் குளிச்சிருங்க, வீட்டையும் சுத்தப்படுத்திடுங்க. ஸோ கிரகண டைமில் கிரகண பாதிப்புகள்லேருந்து தப்பிப்பதற்கு இந்த மூன்று பொருட்களை பயன்படுத்தணும். நீங்கள் இந்த வீடியோவில் இந்த பொருட்களை பற்றி தெரிஞ்சுக்கிருப்பீங்க, தெரிஞ்சுக்கிறதுக்கேற்ப பயன்படுத்துவீங்க. நீங்கள் பயன்படுத்துறது போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கவங்களும் பயன்படுத்தணும்னு நினச்சிங்கன்னா வீடியோ லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் இதை தெரிஞ்சு அவங்களும் இந்த பொருட்களை பயன்படுத்தட்டும். மேலும் இதே போல் புதிய அப்டேட்டான தாள்களை தெரிந்து கொள்ள நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். ஸோ ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க அதை பண்ணிட்டீங்கன்னா இனி நான் போடுற மற்ற அப்டேட்டான வீடியோலாம் உடனுக்குடனே தெரிந்து கொள்ளலாம். ஸோ மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். இதே போல் சுவாரஸ்யமாக வேறொரு புதிய அப்டேட்டான தாள்களோடு மீண்டும் இன்னொரு வீடியோவில் வந்து உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.